அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எடப்பாடி மு. பழனிசாமி மக்களைக் காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற லட்சியத்தோடு ஜூலை இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இரண்டாம் கட்டமாக கீழ்க்கண்ட அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு சட்டப்பேரவை தொகுதி வாரியாக தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதன்படி ஜூலை இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதுக்கோட்டை வடக்கு கந்தர்வகோட்டை ஆலங்குடி புதுக்கோட்டை தெற்கு அறந்தாங்கி. ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதுக்கோட்டை வடக்கு விராலிமலை புதுக்கோட்டை புதுக்கோட்டை தெற்கு திருமயம். ஜூலை இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிவகங்கை காரைக்குடி. ஜூலை முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிவகங்கை மானாமதுரை ராமநாதபுரம் பரமக்குடி திருவாடானை சூ மங்கலம். ஜூலை முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராமநாதபுரம் ராமநாதபுரம் முதுகுளத்தூர் தூத்துக்குடி வடக்கு விளாத்திகுளம். ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தூத்துக்குடி வடக்கு கோவில்பட்டி ஓட்டப்பிடாரம் தூத்துக்குடி தெற்கு தூத்துக்குடி. ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தூத்துக்குடி தெற்கு திருச்செந்தூர் ஸ்ரீவைகுண்டம் திருநெல்வேலி புறநகர் ராதாபுரம் வள்ளியூர். ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருநெல்வேலி மாநகர் திருநெல்வேலி பாளையங்கோட்டை திருநெல்வேலி புறநகர் நாங்குநேரி. ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருநெல்வேலி புறநகர் அம்பாசமுத்திரம் தென்காசி தெற்கு ஆலங்குளம் தென்காசி. ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தென்காசி வடக்கு கடையநல்லூர் வாசுதேவநல்லூர் புளியங்குடி சங்கரன்கோவில். ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விருதுநகர் மேற்கு ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சிவகாசியில் பயணம் செய்கிறார்.